ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட கரெக்டாக 69 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான, தயவு செய்து இதை எல்லாருக்கும் share பண்ணுங்கள். polimer நியூஸில் இது உண்மையாக நடந்த ஒரு நியூஸுங்க. இது வந்து அவேர்னஸ் video வுக்காக என்னுடைய ஆடியன்ஸ் தெரிஞ்சுக்கணும், அதர் கண்ட்ரிஸ் நம்ம கண்ட்ரிஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த பதிவை நான் வந்து வெளியிடுறேன். இல்லை எத்தனை பேர் news பார்ப்பாங்க, பார்க்காதவங்களுக்கு இந்த பதிவு என்னென்னா, அதாவது சென்னையை சேர்ந்த திருமங்கலம் பகுதியில் பிரபல தனியார் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்த மாணவன், 12 வயது தான் ஆகுது. அவனை வந்து பார்த்திங்கன்னா போதையில் தள்ளாடி வர்றதை வீட்டில் நோட் பண்ணியிருக்காங்க. என்னடா இவன் இப்படி வரான்னு சொல்லிட்டு தட்டி கேட்கும்போது அப்புறம் வந்து உண்மையை உடச்சி அந்த சிறுவன் வந்து சொல்லியிருக்கான். என்னன்னா, அந்த பையனை வந்து அதே படிக்கிற ஸ்கூலில் 10ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவன் வந்து அவனை வந்து அழைச்சிட்டு போனதாக சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய கதைங்க. இது ஸ்டோரி உண்மையாக நடந்த ஒரு ஸ்டோரி. அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க பெற்றோர்கள். அவன் சொல்லும்போது அவனுக்கு வந்து போதைப் பொருள் கொடுத்துருக்காங்க, மது இதெல்லாம் குடிக்க வச்சு பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காங்க. இது மாணவனுங்க, ஆண் குழந்தை, ஆண் குழந்தை தானே அப்படின்னு அசால்ட்டாக இருக்க முடியாது இல்லையா? அந்த சிறுவனை இந்த மாதிரி பண்ணியிருக்கான். 12 வயசு தான் ஆகுது, 7ஆம் வகுப்பு மாணவன். யார் உன்னை இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு கேட்கும்போது பெற்றோர்கள் ஷாக் ஆகிட்டாங்க. என்னன்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெற்றோர் வந்து 1098 சிறார் இதன் மூலம் உதவி எண்ணுக்கு தகவல் அளித்தனர். இதன் மூலம் சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி சேர்ந்த முகேஷ் காவல்துறையில் வந்து பார்த்திங்கன்னா புகார் அளித்திருக்காங்க காவல் நிலையத்தில். உண்மையாலுமே சொல்கிறேன், இது உண்மை சம்பவங்க. இதை ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. இந்த சிறுவனை அந்த 10ஆம் வகுப்பு மாணவன் இட்டுட்டு போயிட்டு, அதாவது மது, போதைப்பொருள், கஞ்சா இதெல்லாம் வந்து பயன்படுத்தி அந்த நபரை வந்து பாலியல் துன்புறுத்திருக்காங்க. இது வந்து பாருங்கள், இன்னும் ட்விஸ்ட்டு. இந்த 10ஆம் வகுப்பு படித்த மாணவனை தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குற 2 பேர் இளைஞர்கள் கூட்டிகிட்டு போய் இதேமாரி மது அருந்தி கஞ்சா இதெல்லாம் வந்து போதைப் பொருட்கள்லாம் வந்து அவங்களுக்கு அடிக்ட் ஆகிற மாதிரி செஞ்சு பாலியல் துன்புறுத்து பண்ணியிருக்காங்க. இந்த 2 நபரோட நேம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நபரோட பேர் பாரி அரசன், இன்னொருத்தன் வந்து சஞ்சய். இவங்க 2 பேரும் வந்து NVM நகரம் வசித்து வந்திருக்காங்க. இந்த நகரை சேர்ந்த 2 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
உண்மையாக நடந்த சம்பவம். போதைப் பொருள் மது பழக்கம் அவங்களுக்கு கொடுத்து அடிக்ட் ஆகி 7 வயது, அதாவது 7ஆம் வகுப்பு படித்த மாணவன் வயது வந்து 12 வயது, 10ஆம் வகுப்பு படித்த மாணவன் வந்து பார்த்திங்கன்னா வயது 15. இந்த 2 பேருமே வந்து பாலியல் துன்புறுத்துக்கு ஆளாயிருக்காங்க. பாருங்கள், இது இவங்க 2 பேருக்கும் பண்ண வேண்டிய அதே பள்ளியை சேர்ந்த 10ஆம் வகுப்பு பள்ளி மாணவன் தான் கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த 10ஆம் வகுப்பு பள்ளி மாணவன் ரோட்டில் நடந்து போகும்போது 2 இளைஞர்கள்ட்ட மாட்டி மிரட்டி இதை பண்ணியே ஆகணும், இதை வந்து video எடுத்து வச்சுட்டு அதை மிரட்டி சோஷியல் மீடியாவில் ஆன்லைனில் நான் வந்து பதிவிட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காப்புல. இதை வீட்டில் சொல்லாத பாருங்கள். அந்த பெற்றோர் மட்டும் பார்க்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. காவல்துறை அதிகாரி வந்து கைது பண்ணிட்டாங்க. தயவு செய்து பெற்றோர்களே பி alert. உங்கள் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்றதை தயவு செய்து நீங்கள் தான் கண்காணிக்கணும். ஏன்னா ஸ்கூலில் எப்படி போயிட்டு வராப்புல, வரும்போது எப்படி இருக்காங்க, போகும்போது எப்படி இருக்காப்புலன்னு எல்லாம் செக் பண்ணணும். ஏன்னா மிரட்டி நிறைய நபரை வந்து மது குடிக்க வச்சு கஞ்சா இது பண்ணி அடிக்ட் ஆக்கி போதைப் பொருளை எல்லாம் பயன்படுத்தி அந்த பையனை வந்து பாலியல் துன்புறுத்திருக்காங்க. என்னென்னமோ வேலை பார்த்துருக்காங்க. பார்த்துக்குங்க, உலகம் எங்கே போயிட்டுருக்குன்னே தெரியல. பெண் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ இருக்க சூழ்நிலையில் ஆண் பிள்ளைக்கும் பாதுகாப்பு கிடையாது. சிறுவர்களை இந்த மாதிரி அடிக்ட் பண்ணி அவங்கள துன்புறுத்துகிறாங்க. இது அவங்க எதிர்காலத்தை பாதிக்கும். படிப்பு ஃபஸ்ட்டு எஜுகேஷன் பாதிக்கும். ரெண்டாவது சமுதாயத்தில் அவங்க பெரிய ஒரு இதில் வந்து தள்ளப்படுவாங்க. சொல்ல முடியல அது வார்த்தைகளால். அதனால் தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. Parents be alert. பெண் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் கண்காணிங்க. நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் கண்காணிக்கிறது மூலிமா இந்த parents சரியாக கேட்கலன்னா என்ன ஆகிறது நிலமை, ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு இந்த மாதிரி பண்ணாங்கன்னா லைஃப் எங்கே போயிட்டுருக்கு பாருங்கள். ஒரு பேட் ஹேபிட் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணுன்றதை நாம் கிட்ஸுக்கு அவேர்னஸ் video வாக வந்து சொல்லணும். விழிப்புணர்வு video, எச்சரிக்கையாக இருக்கணும். தென் வந்து பார்த்திங்கன்னா parents ஃப்ரெண்ட்லியாக என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றதை அவங்கள்ட்ட 10 மினிட்ஸ் ஒதுக்கி கேளுங்க. அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட நம்பி எல்லாத்தையும் வந்து சொல்லணும். ஃப்ரெண்ட்லி மூமெண்ட் இருந்தால் தான் parents கிட்ஸ் வந்து அப்படியே வந்து சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க. பயமுறுத்தி மிரட்டலில் பயமாக இருக்குதா அவங்க ஃபேஸுன்றதை பாருங்கள். மிரட்டி பண்ணி நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. அவங்க சிறு வயதில் என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே அறியாமல் அடிக்ட் ஆக்கி அவங்கள வந்து இந்த நிலைக்கு தள்ளப்படுறது இந்த சமுதாயம். சமுதாயத்தில் ஒரு கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க. நீங்கள் அலர்ட்டாக இருங்க. உங்கள் பிள்ளைகளோட கவனம் உங்கள் கையில் தான் இருக்குது. தயவு செய்து இதை வந்து share பண்ணுங்கள். அஸ் ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். இந்த மது அடிக்ட் போதையில் வந்து கஞ்சா இதெல்லாம் அடிக்ட் ஆனவங்க மீண்டு வெளியில் வர்றது அவ்வளவும் கஷ்டம். இப்பூமியில் பிறக்கையில் எல்லா மனிதர்களும் எல்லா குழந்தைகளும் எல்லாமே வந்து நல்லவர்களே. அவங்க வளரும் விதத்தில் தான் தீயவர்கள். சுற்றி சூழ்நிலையில் என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்கன்றது தெரியல. அந்த சூழ்நிலை காரணமாக தான் ஏமாற்றப்பட்டு இந்த நிலைக்கு ஆளாகிறாங்க. தயவு செய்து வளர்ப்பு ரொம்ப முக்கியம், parents வளர்ப்பு. தென் சுற்றி என்ன நடக்குது இந்த சமுதாயத்தில், அந்த அந்த சிறுவர்கள் எப்படி வளர்கிறாங்கன்ற விதம், இதை ரெண்டு அடிப்படையில் வச்சு தாங்க ஒழுக்கம், கேரக்டர், இது ரெண்டுமே முக்கியம். தயவு செய்து இது பேட் ஹேபிட்னு சொல்ல சொல்லுங்கள். மிரட்டி அடிப்பணிஞ்சு தயவு செய்து உங்கள் பசங்களை கண்காணிங்க. மிரட்டுவாங்க. ஃபோர்ஜரி கும்பல் அதிகமாகிட்டுருக்கு, மோசடி கும்பல். கிட்ஸை வச்சுலாம் இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா லைஃப் எங்கெங்க போகும், யாருக்காக வாழ்ந்துட்டுருக்கோன்றதே தெரியலங்க. இப்பூமியில் பிறக்கையில் எல்லா மனிதர்களும் நல்ல மனிதர்களே. ஆனால் வளர்வது நல்லவர்களாகவும் தீயவர்களாகவும் அன்னை வளர்ப்பதிலே. கண்காணிங்க ப்ளீஸ். parents both are, அன்னையாக இருக்கட்டும் தந்தையாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, ஒரு தப்பு பண்ணுறாங்கன்னா அதை வந்து தட்டி கேட்கணும். தயவு செய்து அதை விட்டுறாதீங்க. அவங்களுடைய வாழ்க்கையை கெட்டு நொந்து போயிடும். அவங்க அதுலேருந்து மீண்டு வர்றது கஷ்டம். தயவு செய்து parents alert ஆக இருங்க. இது உங்களுக்காக இந்த பதிவை நான் share பண்ணுறேன். சீலெட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. என்னோடய சேனலை முன்னை பற்றி யோசி, think about your self. நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும், எச்சரிக்கையோடு இருக்கணும். அதுதான் என்னுடைய கான்செப்ட். சீலெட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.